வாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள் தேவனே.
pavamannipu படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு, ஒரு கிறிஸ்தவராகவே வாழ்ந்து காட்டியிருப்பார். பேரன்புடைய sri media நேயர்களுக்கு வணக்கம். கோடிக்கணக்கான இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள், அதிலும் குறிப்பாக இந்துக்கள் கொண்டாடும் பண்டிகையாக christmas விளங்குகிறது என்பதுதான் இந்த கிறிஸ்துமஸுக்கே உரிய விசேஷம். கிறிஸ்தவர்கள் நம் நாட்டினுடைய tamil மொழியின் மீது உள்ள பற்றின் காரணமாக திருக்குறளையும் தேவாரம் திருவாசகத்தையும் கற்றுக்கொண்டு பரப்பினார்கள். கல்வி நிலையங்களை வைத்து கல்வியை வளர்த்தார்கள். மருத்துவமனைகளை கட்டி சேவை செய்தார்கள். பென்னி குயிக் என்கிற ஆங்கிலேயர் அணைகளை கட்டி விவசாயத்தை வளர்த்து எத்தனையோ குடும்பங்களை வாழ வைத்தார். சட்ட அமைப்பை ஏற்படுத்தி சாதாரண மக்களுக்கும் நீதி நியாயம் கிடைப்பதற்கு வழிவகை செய்தார்கள். பாமர மக்களுக்கு அவர்களுடைய மொழியிலேயே பேசி ஆன்மீகத்தை வளர்த்தார்கள். நம்முடைய மக்களும் அந்த மதத்தின் மீதும் அந்த இலக்கியத்தின் மீதும் மிகப்பெரிய பற்று உள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். குறிப்பாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் pavamannipu படத்தில் இஸ்லாமியராகவே வாழ்ந்திருப்பார். திருவிளையாடல் படத்தில் சிவபெருமானாகவே வாழ்ந்தார். இன்றைக்கும் சிவபெருமானை நினைத்தால் சிவாஜி தான் நம்முடைய நினைவுக்கு வருவார். அதே போல கந்தன் கருணையில் தீவிரமான முருக பக்தராக முருகனுடைய தளபதி வீரபாகுவாக வருவார். திருமால் பெருமையில் வைணவராக வருவார். இப்படி ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரமாகவே மாறிவிடக்கூடிய சிவாஜி கணேசன் அவர்கள் ஞான ஒளி படத்தில் ஒரு கிறிஸ்தவராகவே வாழ்ந்து காட்டியிருப்பார். தேவனே என்னை பாருங்கள் என்பது அந்த படத்திற்காக மட்டும் எழுதப்பட்ட பாடல் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் மனம் சஞ்சலப்படும் பொழுது, துன்பப்படும் பொழுதும் அந்த பாடலை கேட்டால் ஒரு ஆறுதல் பிறக்கும். தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள், ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர் மன்னித்தருள்வீர். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட், கொண்டு வா இல்லை கொண்டு போ, உன் கோயிலில் வந்து சேவை செய்கின்றேன் என்று அந்த பாடலில் அவர் நடித்த பொழுது உலகமெங்கும் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் அந்த வரிகளை நேசித்தார்கள், அந்த நடிப்பை பூஜித்தார்கள். அதே போல kanne papa படத்தில் நம்பியார் அவர்கள் நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு என்று வாழ்ந்து காட்டிய நம்பியார் அவர்கள் கிறிஸ்தவராக நடித்திருப்பார். ஐயப்ப பக்தராக, தீவிரமான இந்துவாக வாழ்ந்து காட்டிய நம்பியார் அவர்கள் அந்த படத்தில் கிறிஸ்தவராக நடித்திருப்பார். சத்திய முத்திரை கொண்டது தேவனின் வேதம், அவன் பாதங்கள் கண்டால் அன்போடு ஒரு பாவமும் நம்மை அணுகாது என்று பாடியிருப்பார். அந்த பாடலை கேட்கும் பொழுது, சிவாஜி கணேசனுடைய தேவனே என்னை பாருங்கள் என்ற பாடலை கேட்கும் பொழுதும், உண்மையிலேயே தேவனை பார்த்ததைப் போல, உண்மையிலேயே இயேசுவை பார்த்ததைப் போல நம்முடைய மனம் ஆறுதல் அடையும். அவ்வளவு அற்புதமான tamil. கிறிஸ்தவம் என்பது tamil, கிறிஸ்தவம் என்பது இலக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் நம் உள்ளத்தை கவர்ந்தன. அந்த நடிகர்கள் ஒரு கிறிஸ்துவை பார்ப்பதைப் போலவே நம்மை மகிழ்ச்சி அடைய செய்தார்கள். அந்த மதத்தை வேறு ஒரு மதமாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நினைத்த தமிழன் அந்த மதத்தை வேறாக நினைக்கவில்லை என்பதுதான் இன்றைக்கு உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உணர்வாக திகழ்ந்தது தேவனின் வார்த்தைகள். அவை மணிவாசகம், மாணிக்க வாசகம். தேடுங்கள் கிடைக்கும் என்றது தேவாரம் திருவாசகம் போல, 4000 திவ்ய பிரபந்தம் போல, திருக்குறள் போல ஒரு பொன்மொழி நமக்கு கிடைத்ததை மறக்க முடியுமா? விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருந்தாலும் இலக்கியத்தில் ஆன்மீகத்தில் புதிய சிந்தனைகளை தேடி கண்டுபிடிப்பதாக இருந்தாலும் வரலாற்று உணர்ச்சியாக இருந்தாலும் தேடுங்கள் கிடைக்கும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்பது எப்பேற்பட்ட அமுத வாசகம். தேடுங்கள் கிடைக்கும், தேடினேன் வந்தது என்பது ஒரு அற்புதமான பாடல். தேடல் இல்லாத வாழ்க்கையில் வெற்றி இல்லை, சுவாரஸ்யம் இல்லை. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் சொல்லப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்ற அற்புதமான இலக்கியத்தை தந்த மதம் கிறிஸ்தவ மதம். மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம் என்று சொன்னானே, அப்படிப்பட்ட சொற்கள். ஒரு கன்னத்தில் அடித்தால் மன்னிப்பீர்கள், இரண்டாவது கன்னத்தில் அடித்தால் அதையும் மன்னிப்பேன், 7 முறை அடித்தால் 7 முறையும் மன்னிப்பேன், 70 முறை அடித்தால் என்ன செய்வீர்கள், 70 முறையும் மன்னிப்பேன் என்று சொன்னாரே, அந்த வாசகங்களை மறக்க முடியுமா? தேவன் வேதமும் கண்ணன் கீதையும் ஒரு பாதையில் இங்கு சங்கமம் என்ற பாடலை நம்முடைய தலைமுறை மட்டுமல்ல, தலைமுறை தாண்டியும் ஒலிக்கக்கூடிய tamil இலக்கியம் அல்லவா? எவ்வளவு அற்புதமான பாடல்களை நாம் அவர்களோடு கலந்து எழுதினோம், ரசித்தோம், படித்தோம், பழகினோம். கவியரசு kannadasan அவர்கள் தன் இறுதி காலத்தில் கடைசியாக அவர் தந்த படைப்பு இயேசு காவியம். அதை மறக்க முடியுமா? அதை போல annai therasa அவர்களை இந்த நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள், 100 கோடி மக்கள், யாராவது ஒருவராவது அவர் நம்முடைய மதத்தைச் சேர்ந்தவர் அல்ல, அவர் நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர் அல்ல என்று ஒரு நொடியாவது நினைத்து பார்த்திருப்போமா? அதுதான் அந்த மதத்தின் மகிமை. அவர்களை பார்த்து நாமும் கல்வி நிலையங்கள் தொடங்க வேண்டும். அவர்களை பார்த்து நாமும் மருத்துவமனைகள் தொடங்க வேண்டும் என்று எல்லா மதங்களும் நினைக்கக்கூடிய அளவுக்கு கல்வியிலே, மருத்துவத்துறையிலே சீர்திருத்தத்தை, புரட்சியை செய்தவர்கள். அதற்கு வித்திட்டவர் கிறிஸ்துவ பெருமான் அவர்கள். அந்த தேவனின் மகிமையை கொண்டாடுவோம். tamil இலக்கியத்தை வளர்த்த இந்த பாடல்களை கேட்டு ரசிப்போம். அன்புள்ள sri media நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு மற்றும் christmas வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.